BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய 18 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் லார்ட் ஆஃப் 4 and 9, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப சுயஸ்தானத்துல லக்னத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏன்னா சிம்மத்துல தானே பயிற்சி ஆயிருக்கான். அங்க ஆல்ரெடி கேது உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப சுயஸ்தானத்துல உங்களோட லக்னத்திலே வந்து பாத்தீங்கன்னா கேது பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன். அப்ப உங்க மனசு எப்படி இருக்கும் அப்படின்னா டென்ஷன். ஆல்ரெடி எங்களுக்கு டென்ஷன் ஒரு மூட்டை இருக்குங்க தலை மேல. சிம்மம் ஆளுமை அப்படின்றது இயற்கையாவே உண்டு. கோபம், சிங்கம் மாதிரி கோபம் வந்துச்சுன்னா கர்ஜிப்பாங்க. அதெல்லாம் வந்து பாருங்க இயற்கையாவே இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர்ஸ் உங்ககிட்ட இருக்கு. இப்ப இன்னும் கூட செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி அந்த கோபமோ ஆத்திரமோ ஆக்ரோஷமோ அப்படியே சிலருக்கு வந்து பாருங்க கோபம் வந்துச்சுன்னா அப்படியே கையெல்லாம் நடுங்கும், அந்த அளவுக்கு கோபம் வரும். வேத்து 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 ஊத்தும். அவங்களாலே அவங்களை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. அந்த மாதிரி நிறைய பேருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி கோவம் வரும். திடீர்னு வந்து பாருங்க விட்டேத்தியான ஒரு நிலைமை, என்னடா வாழ்க்கை இதான போட, எதுக்குதான் போராடுறோமோ, எதுக்குதான் இப்படி ஓடி ஓடி உழைக்கிறோமோ, எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு புடுங்கல் வருது, ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வருது, நம்ம ஓடியாடிட்டே இருக்கோமே, நிம்மதியாவே இருக்க மாட்டேங்கிறோமே அப்படின்ற மைண்ட் செட்டும் வரும். திடீர்னு நம்ம வந்து தீர்த்த யாத்திரை போலாமா, குலதெய்வ கோயிலுக்கு போலாமா, சாமி கும்பிடலாமா, சாமி மேல அதிக நாட்டம் வரும், அதிக ஆசை வரும், எல்லாமே வரும், எல்லாமே நல்லதுக்கு. சரிங்களா? ஒரு சைடு பார்த்தோம்னா நம்ம மல்டிபிள் பர்சனாலிட்டியோ அப்படின்னு நமக்கே நினைக்க தோணும். அந்த மாதிரி எல்லா விஷயம் வரும், கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேல ஒரு சிலருக்கு வந்து பாருங்க கண் சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வரும். பொதுவாவே வந்து பாருங்க இந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? அந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்காம நம்ம பாத்துக்கணும். வீட்டுல ஸ்டவ் எல்லாம் கொஞ்சம் கான்சியஸா வைங்க, சிலிண்டர் எல்லாம் தள்ளி வைங்க. சின்ன வந்து மின்சாரத்துல ஷார்டேஜ் ஏதாவது இருக்கு அப்படின்னா உடனே இபி பர்சன்ஸை கூப்பிட்டு கரெக்ட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பாத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ஆக்சிடென்ட்ஸ் சின்ன சின்னசா ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆக்சிடென்ட்னு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நினைச்சுக்காதீங்க. சின்ன சின்னதா ஒரு சின்ன நடந்துட்டே இருக்கும்போது திடீர்னு கால் சுளுக்கு பிடிச்சிக்கிறது, வண்டி ஓடும்போது லைட்டா வந்து பிரேக் பிடிக்காம நம்ம லைட்டா பிடிச்சி ஓட்டிடுறது, இல்ல வண்டி போகும்போது டக்குன்னு வந்து பஞ்சர் ஆயிடுறது, இதெல்லாம் கூட சின்ன சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ரத்தம் சார்ந்த நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த காலகட்டத்துல நம்ம திருமணம் அப்படின்னு ஏதாவது வரன் பார்த்து கல்யாணம் எல்லாம் பண்றீங்கன்னா அந்த திருமணத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. என்ன கவனம் இருந்தாலும் நம்ம நாளையும் கோளையும் நட்சத்திரத்தையும் ஏமாத்த முடியுமா? முக்கியமா கோளை ஏமாத்த முடியுமா? இல்ல விதியை ஏமாத்த முடியுமா? அதுக்கும் மேல பகவானோட காலடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லாமே கடவுள் கீழே தான். அதனால பகவானோட காலை புடிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை கிடையாது, கவலைப்படாதீங்க. சரி, இதுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள், சரிங்க எல்லாமே நெகட்டிவா தானங்க சொன்னீங்க, எதுவுமே பாசிட்டிவா சொல்லலையே அப்படின்னா இது நெகட்டிவா சொல்றது இல்லைங்க. இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு சொல்றோங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களை ஹர்ட் பண்ணணுமோ உங்க மனசை கஷ்டப்படுத்துறதுக்கோ நாங்க சொல்ல கிடையாது. உங்களை எச்சரிக்கிறோம். நீங்க நல்லா இருந்தீங்க அப்படின்னா, சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நல்லதுல ஒரு மடங்கு பலன் எங்களுக்கு வருங்க. அதுக்கு தாங்க நாங்க இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் ஆராய்ஞ்சு உங்களுக்கு சொல்றோம். புரியுதுங்களா? நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு. சிம்மம் ஆல்ரெடி அஷ்டமத்து சனி, அஷ்டமத்து சனியில 5 விஷயத்துல கவனம் அப்படின்றது நான் சொல்லியிருப்பேன். அந்த 5 விஷயத்துல கவனம் இருந்தா அஷ்டமத்து சனி எனக்கு வந்து போன மாதிரியே தெரியலையேப்பா அப்படின்ற மாதிரியும் போகும். அதே மாதிரிதான் செவ்வாய் பயிற்சி சின்ன பயிற்சி தானே, ஒரு 45 நாள் செவ்வாய் கேது இணைவு தானே, இதுவும் சாதாரணமா போயிடும். சரிங்க, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா சிம்மம் உங்களுக்கு வந்து பாருங்க, ஈசன் காலை கெட்டிமா புடிச்சுக்கோங்க. ஈசன் காலை கெட்டிமா பிடிக்கிறதுக்கு சூப்பரான பதிகம் ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா கோளறு பதிகம் அப்படின்னு வரும். உங்களுக்கு நல்லா தெரியும், அழகான தமிழ்ல இருக்கும். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்தாதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பு இரண்டும் உடனே அசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. தினம்தோறும் இதை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா சிம்மம் இந்த 2.5 வருஷமே சூப்பர் டூப்பரா இருக்கும். 45 நாள் என்ன பெருசா, 2.5 வருஷமே சனியே ஏமாத்திட முடியும். கேதுவையோ செவ்வாயோ ஏமாத்த முடியாதா என்ன? ஏமாத்துறது அப்படின்றத அவங்கள அடக்கிட முடியும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.